மாவீரர் நாள் உரையிலே இந்திய அரசை ஒரு பகை சக்தியாக நிறுத்தாமல் அவர் உத்திகளை கையாண்டார் என்பது ஒரு செய்தி, மிக முக்கியமான செய்தி. இன்னொரு செய்தி நான் பல மேடைகளில் பதிவு செய்திருக்கிறேன், இங்கேயும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். சிங்களம் என்பது மொழியை குறிக்கிறது, பௌத்தம் என்பது மதத்தை குறிக்கிறது, பேரினவாதம் என்பது பெரும்பான்மையாக அவர்கள் இருக்கிறார்கள், நாங்கள் சிறுபான்மையாக இருக்கிறோம். அவர்கள் பெரும்பான்மைவாதத்தை பேரினவாதமாக கையில் எடுக்கிறார்கள். அது வெறும் பெரும்பான்மைவாதமாக இல்லை, பேரினவாதமாக, பெரிய இனம் என்கிற அடிப்படையில் பேரினவாதமாக எங்கள் மீது ஒடுக்குமுறையை செலுத்துகிறார்கள். இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம், இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். எந்த இடத்திலும் நாங்கள் தமிழ் இந்து சிறுபான்மை என்று சொன்னதில்லை. மொழிக்கு தமிழ், பௌத்தத்திற்கு மாற்றாக இந்து, பேரினவாதத்திற்கு எதிராக சிறுபான்மை என்றவர் தமிழ் இந்து சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் என்று எந்த இடத்திலும் இந்த சொற்றொடரை அவர் கையாண்டதில்லை. மாவீரர் நாள் உரையை நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும். இந்த புரிதலில் தான் நாம் ஈழத்தமிழர் சிக்கலை அணுக வேண்டும். அண்ணன் ஐங்கரநேசன் அவர்கள் இங்கே பேசுகிற போது சொன்னார், தமிழ்நாட்டு அரசியலில் தேர்தல் களத்தில் எடுக்கிற முடிவுகளை வைத்துக் கொண்டு நாம் ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவது கூடாது என்று சொன்னார். இது இளைய தலைமுறையினருக்கு அவர் சொல்லி இருக்கிற ஒரு செய்தி. ஈழத்திலும் கூட இலங்கையிலும் கூட தேர்தல் அடிப்படையில் எடுக்கப்படுகிற முடிவுகளை வைத்துக் கொண்டு ஒரு நிலைப்பாட்டுக்கு நாம் வரக்கூடாது. தேர்தல் அரசியல் என்பது அந்தந்த தேசத்தின் அரசியலமைப்பு சட்டத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வரைமுறைகளோடு இயங்கக்கூடிய ஒன்று. இந்த இலங்கையிலே நான் தேர்தலில் இருக்கிறேன் என்று சொன்னால் இலங்கை அரசாங்கம் வடித்து வைத்திருக்கிற அரசமைப்பு சட்டத்தை மதிக்கிறேன் என்று பொருள். அரசமைப்பு சட்டம் சொல்லுகிற அனைத்தையும் ஏற்கிறேன் என்று பொருள். அந்த அரசமைப்பு சட்டம் முன்மொழியக்கூடிய நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நான் ஏற்று அதன் அடிப்படையில் தேர்தலில் பங்கேற்கிறேன் என்று பொருள். எங்களுக்கு ஒரு தேசம் வேண்டும் என்று சொல்லுகிற போதே நீ வைத்திருக்கிற அரசமைப்பு சட்டம் எங்களுக்குரியதல்ல என்று பொருள். உன்னுடைய அரசமைப்பு சட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று பொருள். சர்வதேச நாடுகளின் தலையீடு இல்லாமல் உலகத்தில் இந்த பூலோகத்தில் இன்னொரு நாடு பிறக்காது, புதிய நாடு பிறக்காது. ஒரு புதிய நாடு உலகத்தில் எங்கேயாவது உருவாகிறது என்று சொன்னால் அதன் பின்னணியில் ஏகாதிபத்திய நாடுகள் இருக்கின்றன, சர்வதேச அரசியல் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கைக்குள் ஈழம் உருவாக வேண்டுமானால், ஈழம் என்ற ஒரு புதிய நாடு பிறக்க வேண்டுமானால் உலக நாடுகளின் தலையீடு இல்லாமல், சர்வதேச அரசியல் பங்கேற்பு இல்லாமல் அது நிகழாது. ஈழம் வெல்லும், அதனை காலம் சொல்லும் என்று நாம் சொல்லுகிறோம்.
அந்த ஈழம் எப்படி வெல்லும், யாரால் வெல்லும், எப்போது வெல்லும், இதை தீர்மானிக்கக்கூடியவர்கள் இந்த மண்ணில் இருப்பவர்கள் தான். தமிழ்நாட்டில் என்ன கொந்தளிப்பு ஏற்பட்டாலும் அது ஈழத்தை விடுவிக்காது. அது உங்கள் கொள்கைக்கும் உங்கள் கோட்பாட்டுக்கும் உங்கள் கோரிக்கைக்கும் உங்கள் போராட்டத்திற்கும் ஒரு துணையாக இருக்கும், அவ்வளவுதான். நான் இங்கிருந்து போகிற அத்தனை பேரும் முயற்சித்தாலும் கூட அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வர முடியாது. இன்றைக்கும் இலங்கை ஆட்சியாளர்கள் பலவீனமாகத்தான் இருக்கிறார்கள். யாரும் தலையீடு செய்ய முடியும். அதனால்தான் சீனா ஆக்கிரமிப்பு நிகழ்கிறது. இன்னொரு நாடு தலையீடு செய்ய முடியாத அளவுக்கு அவர்கள் வலிமை பெற்றவர்களாக இல்லை. அதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த மக்களுக்கான அரசியல் தீர்வு வேண்டும். இதை உணர்த்த வேண்டியது நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான இரண்டாவது சவால்.